Hi, I'm Doctor Priyadarshini. So, I'm a satisfied customer of A M C Cookware past three years. So, uh, I'm delighted to share my experience uh, here with you today. எனக்கு வந்து அப்ப குக்கிங்கே வந்து பயமா இருந்தது, தெரியாது. இப்போ வந்து இது எனக்கு ஒரு வீடியோ கேம் விளையாடுற மாதிரி இருக்கு. ஆஹ் பாத்தீங்கன்னா for my kids, both are toddlers, so healthy healthy nutritious meal வந்து நான் உங்களுக்கு இதுல என்னால தர முடியுது. பேஸ் வந்து ஈவன் ஹீட் ஸ்ப்ரெட் பண்றங்காட்டி ஈவனா குக் பண்ணி தருது. தென் அப்புறம் நான் வந்து மறந்துட்டு வச்சுட்டு I do some other work, so going to some other room. So அங்க வந்து this is the Audiotherm, this is called as Audiotherm. இது ஒரு கேம் சேஞ்சர் எனக்கு. சத்தம் போட்டோன்னே நான் ஓடிடுவேன் அந்த மாதிரி. ஸோ இது இது வந்து ஆயில்லெஸ் வாட்டர்லெஸ் குக்கிங். இருந்தாலும் நம்மளுக்கெல்லாம் தோணும், ஏன் ஆயில்லெஸ் வாட்டர்லெஸ், தண்ணி இல்லாம தண்ணி இல்லாம எதுக்கு குக் பண்ணணும், தண்ணி நல்லதானே. பட் கம்பேரிங் நம்ம இப்போ ஒரு வெஜிடபிளை தண்ணியில போட்டு குக் பண்றதுக்கும் அதே ஸ்டீம்ல குக் பண்றதுக்கும் there are lot of nutritious value difference இருக்கு. ஸோ அந்த மாதிரி எக் முதல் கொண்டு லைக் we can steam இதுல போட்டா வித்தவுட் லைக் ஈவன் ஹீட் டிஸ்ட்ரிபியூஷன்னால it comes out very healthy, tasty, ரொம்ப நல்லா இருக்கும். தென் வெரி லெஸ் ஆயில், ஆயிலும் கம்மியா வாங்குறோம், சிலிண்டரும் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் நாங்க வாங்குறோம். ஸோ அதனால லைக் it எக்ஸ்பென்ஸ்ல இருந்தே வந்து இது நம்ம எங்களுக்கு ரெடியூஸ் பண்ணுது ஃபேமிலி எக்ஸ்பென்ஸ்ல. ரெகுலரா சென்னையில எவ்ரி மந்த் குக்கரி கிளாஸ் அவங்களோட ஆஃபீஸ்ல கண்டக்ட் பண்றாங்க. So every month there is at least four recipes. அது ஃபோருமே டோட்டலி டிஃப்ரெண்ட் திங்காக இருக்கும். ஸோ என்னோட கிட்ஸோட லஞ்ச் பாக்ஸ்ல எவ்ரி வீக் ஏதாவது அதோட இது கண்டிப்பா ஒன்று இருக்கும். They'll be happily eating and coming it. So அவ்வளோ இனோவேட்டிவா ஹெல்த்தியா they are supporting us even after buying the product. Service நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும். லைக் when washing this, இதுதான் மெயின். ஸோ இதை நான் வாஷ் பண்ணும்போது some rubber went off. So அது வந்து தெரியல எனக்கு ரொம்ப நாள், என்னடா இது இப்படி இருக்கே, இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்கி this is like doing like this. Then I called called up and immediately came. அதை வந்து இப்படிங்கிறதுக்குள்ள தே சர்வீஸ் அண்ட் கிவ். இதை தெரியாம I was using for fifteen days, like இது என்ன இப்படி வெளியே வருது அது மாதிரி. So then I found service, இதுதான் நம்பர் ஒன் சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி I felt. So I recommend this A M C cookware with it, which is long lasting, tastier, healthier, nutritious. This is one of the best uh, thing to invest in. At least uh, நீங்க இவ்ளோ பாத்திரம் வாங்கலினாலும் ஒரு பாத்திரம் ஃபர்ஸ்ட் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா it, uh, நீங்களே யூஸ் பண்ணிட்டு you will be going for uh, more and more. Uh, I trust A M C Cookware and I strongly recommend uh, each and everyone to get this and uh, benefited out of this. So என்னை மாதிரி கொஞ்சம் குக்கிங்னா பிடிக்காது அப்படிங்கிற பர்சன்லாம் வந்து இதை வாங்கி ஜாலியாக வீடியோ கேம் விளையாண்டுட்டு ஹாப்பியாக குக் பண்ணி ஹாப்பியாக இருங்க. Thank you.